மண்டலம் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு மண்டலங்களில் பணிபுரியும் என்எல்எம் ஸ்டாஃப் அனைவரையும் நிரந்தர பணி அமர்த்தப்பட வேண்டும். தனியார் மயமாக்குவதை மிக வன்மையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். அவர்களை இந்த தனியார் மயமாக்குவதை தமிழக அரசு கைவிடப்பட வேண்டும். அதில் என்எல்எம் ஸ்டாஃபில் தூய்மை பணியாளராக பணிபுரிகின்ற பெருவாரியானவர்கள் schedule caste, M B C, backward கிளாஸை சார்ந்தவர்கள் தான். அதனால் அதில் வேலை பெறுகின்ற பெண்களுக்கு கழிப்பறை மற்றும் அடிப்படை தேவைகளை இந்த மாநகராட்சியும் மற்றும் தமிழக அரசும் அவர்களுக்கு உடனடியாக அமர்த்தி செய்யவே பண்ணவில்லை. ஒரு அனாதை மாதிரி தான் அவங்களை அடக்கம் பண்ணப்பட்டார்கள். அந்த என்எல்எம் ஸ்டாஃப் எல்லாருமே அவங்களுடைய அவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து காசை போட்டு தான் அவங்களை அடக்கம் பண்ணாங்க. இதான் உண்மை. எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபோர் வார்டில் இருக்கிற எல்லா தூய்மை பணியாளருக்கும் தெரியும். இது சென்னை மாநகராட்சியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இங்க வழக்கறிஞர் பாரதி அவர்கள் இரண்டாவது நாளாக இந்த தூய்மை பணியாளருக்காக உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இதை தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த தூய்மை பணியாளர் தனியார் தனியார் மயமாக்குவதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு நிரந்தர வேலை தர வேண்டும். இவருடைய உண்ணாவிரத்தை அதே போன்று ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வருஷம் ஜனவரி ஒன்னு பத்தொன்பதாம் தேதி அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். தூய்மை பணியாளர்களால் நிரந்தர பணி அமர்த்தப்பட வேண்டும், தனியார் மயமாக்குவதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று இப்போது இருக்கிற தமிழக முதல்வர் அன்று எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ அவர் வைத்த கோரிக்கை. இப்போ அவர் தான் முதல்வராக இருக்கிறார். முதல்வராக வந்ததும் அதே அவர் வைத்த கோரிக்கை அவரே தனியார் மயமாக்குவது அது சரியா? இவர்களுக்கு ஒரு நிரந்தர பணி அமர்த்த வேண்டும் தமிழக முதல்வர், மாண்புமிகு முதல்வர் அவர்களே. இந்த தூய்மை பணியாளர் மிகவும் வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்கள் தான் இங்க பணிபுரிகிறார்கள். குறிப்பாக இதுல தலித் மக்களும் பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இதுல வேலை செய்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தனியார் மயமாக்குவதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு நிரந்தர பணி அமர்த்தப்பட வேண்டும். தோழர் தோழர் பாரதி அவர்கள் இந்த உண்ணாவிரத்தை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு அவருடைய கோரிக்கையை உடனடியாக நடத்தி அவருடைய கோரிக்கையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் இவர்களுக்கு ஆதரவு தருகிறேன் என்பதை பதிவு செய்கிறேன்.